அனைவருக்கும் வணக்கம். இந்த 10 நாளாக வந்து ஊருக்கு போயிருந்தனால நான் வந்து பதிவு சரியாக கொடுக்க முடியல. இப்போ இனிமே இருந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரும். காலையில் எழுந்தனியும் ஹஸ்பண்டும் நானும் வந்து காஃபி டீ குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணி நிறையா இருந்ததை வாஷிங் மிஷினில் துவைச்சிட்டேன். அடுத்து தோசைக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரிசியும் உளுந்து போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து அரைச்சி கொடுக்கும். ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த கவர் வந்து சரியாக மூட முடியல. இருந்தாலும் இந்த கிரைண்டரை வந்து என்னால் வந்து விடவே முடியல. அதனால் கவரை பிடிச்சிக்கிட்டே தான் வந்து ஆட்ட முடியுது. அதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு கிரைண்டர் கூட நான் வாங்கினேன். ஆனாலும் இந்த அல்ட்ரா கிரைண்டர் தான் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து நேற்று தான் வந்து பழங்கள், வெள்ளரிக்காய் எல்லாமே வந்து வாங்கி வச்சேன். அதே மாதிரி காய்கறிகள் சமைக்கிறதுக்கு வந்து வாங்கி வச்சேன். இல்லை என்னென்ன செய்தேன் அப்படின்னு சொல்வதோடு மட்டும் இல்லாமல் சோமவாரம் திங்கக்கிழமைனால சிவனுக்கு வந்து எப்படி வழிபாடு செய்யலாம், நம்ம அடுத்து வந்து குளித்து முடித்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து தயாராகிட்டேன். இது நான் எடுத்து வச்சுருந்த பன்னீர் ரோஸ், முல்லைப்பூ இதெல்லாம் வந்து சுவாமிக்கு வந்து வச்சுட்டு இன்றைக்கி சிவபெருமானுக்குரிய நாள். சிவபெருமானை வந்து நம்ம வணங்குவதற்கு நமக்கு பணம் தேவை அப்படின்னா என்ன பாடல் பாடலாம் அப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காக சொல்கிறேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இந்த தேவார பாடல் நீங்கள் வந்து தெரிஞ்சிருந்தால் அதை வந்து நீங்கள் தினமுமே பாடும் பொழுது உங்களுக்கு பணம் வந்து எந்த வழியிலையாவது வந்து சேர்ந்துருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து உழைப்பை வந்து இதில் கொடுத்து நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது உங்களுக்கு பணம் வந்து வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.